அல்லு அர்ஜுனோட நடிப்புல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான படம் தாங்க புஷ்பா. இந்த படத்துல ரஷ்மிகா மந்தானா அல்லு அர்ஜுனுக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. இந்த படம் தெலுங்கில் மட்டுமல்லாது இந்தியா முழுக்க ரொம்பவே ஹிட் ஆனிச்சு. அதனாலேயே இந்த படம் பேன் இண்டியா படமாக மாறியதுன்னு சொல்லலாம். இந்த படத்தோட செகண்ட் பார்ட் வரக்கூடிய டிசம்பர் ஐந்தாம் தேதி இப்போ ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய நிலையில படத்தோட ப்ரமோஷன் வேலைகள் தான் தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வந்துட்டு இருக்கு. புஷ்பா டூ படத்தினையும் முதல் பாகத்தை தயாரித்த மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தான் தயாரிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் படத்தோட ட்ரைலர் ஏற்கனவே வெளியாகி நல்ல ஒரு வரவேற்பையுமே பெற்றது. அதன் பின்னர் வெளியான கிஸ் பாடல் ரசிகர்களோட மத்தியில கொண்டாடப்பட்டு வருகிறதுன்னு சொல்லலாம். புஷ்பா டூ படத்தினை பொறுத்தவரையில உலகம் முழுவதுமே சுமார் பனிரெண்டாயிரம் தியேட்டர்ஸ்ல இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு படக்குழு முடிவு பண்ணியிருக்காங்களாம். இப்படியான நிலையில தான் படம் வெளியாக இன்னும் சில நாட்களே இருக்கக்கூடிய நிலையில படத்திற்கான எதிர்பார்ப்பு என்பது இந்தியா முழுக்க அதிகரிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஏற்கனவே படக்குழு தரப்பிலிருந்து வெளியிடப்பட்ட கிஸ் பாடல் வேற லெவல்ல ஹிட் அடிச்சிச்சு. இப்படியான நிலையில நேற்று, அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி வந்துச்சே ஃபீலிங்ஸ் பாடல் ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. இந்த பாடல் ரசிகர்களோட மத்தியில நல்ல ஒரு வரவேற்பை பெற்றாலுமே மற்றொரு தரப்புல பாடலின் வரிகளுக்கு எதிர்ப்பு அப்படின்றதுமே கிளம்பி இருக்கு. இந்த நிலையில இந்த பாடல் இதுவரை தமிழில் மட்டும் இரண்டு மில்லியன் பார்வையாளர்களை கடந்து ரொம்பவே ட்ரெண்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.